அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் பார்ப்பது இது எல்லாமே கிடையாது. இந்த நாளில், இந்த மாதத்தில், இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் அது சரியாக வராது, இது ராகு காலம் யமகண்டம் சொல்லிட்டு பார்த்தா நம்ம மற்ற மதத்தை பார்த்து ஃபாலோ பண்ண மாதிரி ஆகிடும். வழிகெட்ட கூட்டத்தாரில் நாமும் சேர்ந்துடுவோம். அல்லாஹ் நம்மை அதிலிருந்து பாதுகாப்பானாக. இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு சில விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒரு நாளில் நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், நல்ல செய்திகள் நமக்கு வரும். அப்போ நாம் சொல்லுவோம், இந்த நாள் எனக்கு ரொம்ப நல்ல நாளாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் சில நாட்கள் ரொம்ப கெட்டதாக நம்மளுக்கு இருக்கும். அதாவது அந்த நாளில் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்திருக்கும். நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக அந்த நாளை அமைஞ்சு போயிடும். அதுக்கு காரணம் அந்தளவுக்கு பெரிய ஒரு கெட்டது நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கவுங்களுக்கு எழுதி வச்சிருப்பான்ல, சில நல்லதும் எழுதி வச்சிருப்பான், சில கெட்டதும் எழுதி வச்சிருப்பான். நல்லது இந்த நாளில் இந்த நேரத்தில் சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பான். அதே போல் கெட்டதையும் எழுதி வச்சிருப்பான். இந்த நாளில் நடக்கணும், இந்த நேரத்தில் நடக்கணும், இந்த இரவில் நடக்கணும், இந்த மாசத்துல நடக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் எழுதி வச்சிருப்பான். அதனால நம்மளுக்கு அது நல்ல நாளா கெட்ட நாளா, நல்ல நேரமா கெட்ட நேரமா சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்மை படைச்ச அல்லாஹ்விற்கு எல்லாமே தெரியும். காலையில் எழுந்திரிப்போம், ரொம்ப நல்ல விதமாக எழுந்திரிப்போம். ஆனால் அன்னைக்கு நைட்டே என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. சில ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சம்பவங்கள் நமக்கு நடந்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகளை போய் மாட்டியிருப்போம். ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம அழுதுருப்போம். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, யார் முகத்தில் இன்றைக்கி முழிச்சேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே அல்லாஹ்வின் விருப்பப்படி தான் நடக்குது. நமக்கு எந்த நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் அல்லாஹ்வின் விருப்பப்படி தான் நடக்குது. ஆனால் எதிர்காலத்தை பற்றி அறிகிற ஒரு சக்தி நம்மளுக்கு தெரியாது, படைச்ச அல்லாஹுக்கு மட்டுமே தெரியும். அப்படி நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தீயதாக நடக்கும் பார்த்தீங்களா எதிர்காலத்தில். அதாவது இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு நைட்டு, இன்னைக்கு மதியானம் என்ன நடக்கும் நம்மளுக்கு தெரியாது. அதே போல் பக்கத்து வீட்டுக்காரங்கள மூலமாக நம்மளுக்கு எந்த கெடுதல் நடக்கும் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்படி ஒட்டு மொத்தமாக நமக்கு எந்த எல்லா இடத்துலலாம் தீயது நடக்குமோ, எப்படியெல்லாம் கெட்டது நடக்குமோ அதிலிருந்து அல்லாஹ் கிட்ட நாம ஒன்று கேட்கலாம், பாதுகாப்பு கேட்கலாம். இது எனக்கு நடக்கக்கூடாது, இதிலிருந்து எனக்கு பாதுகாத்து கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நாம பாதுகாப்பு கேட்கலாம், கேட்க வேண்டும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. அந்த துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த துவாவோட மீனிங்கை ஒரு நம்ம படிச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான துவா, நமக்கு எப்படிலாம் இந்த துவா உதவும் சொல்லிட்டு.
என் இறைவா, தீய நாளை விட்டும், தீய இரவை விட்டும், தீய நேரத்தை விட்டும், தீய நண்பரை விட்டும், தங்கும் ஊரில் தீய அண்டை வீட்டார் அமைவதை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இதுதான் இந்த துவாவோட பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு பயணத்தில் மேற்கொள்ளும் போது, ஏதாவது ஊருக்கு போகும்போது இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏதாவது நீங்கள் ஊருக்கு போக போகிறீங்க, அந்த சமயத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தினமும் கூட இந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். தினமும் இந்த துவாவை ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அனைத்து தீங்கிலிருந்தும் அல்லாஹ் கிட்டேருந்து ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு நடக்க போகிற எல்லா தீய விஷயங்களும் நம்ம இந்த துவாவில் பாதுகாப்பு கேட்குறோம். தீய நாளை விட்டு, அதாவது அன்னைக்கு நாள் நம்மளுக்கு கெட்ட நாளாக இருக்கக்கூடாது, நல்லதாக இருக்கணும் சொல்லிட்டு கேட்குறோம். தீய இரவை விட்டு, அந்த இரவு எந்த இரவு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நடக்கிற நிறைய நிகழ்வுகள் இரவில் தான் நடக்குது. எல்லா பிரச்சனைகளும் இரவில் தான் நடக்குது. இயற்கை சீற்றங்களும் நீங்கள் பார்க்குறீங்க, பயங்கரமாக மழை பெய்யுது, எத்தனையோ இழப்புகள் நடக்குது அந்த இரவு டைமில் தான். அந்த இரவு நமக்கு நல்ல ஒரு இரவாக இருக்கணும். இந்த தீய இரவை விட்டு நம்ம இதில் பாதுகாப்பு கேட்குறோம். தீய நேரம், எந்த நேரம் சொல்ல முடியாது. ஒரு நொடியில் எல்லாமே மாறி போயிடும். ரொம்ப நல்லா இருப்போம், அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாது. அதுக்கிட்டேருந்து அல்லாஹ் கிட்ட நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். தீய நண்பரை விட்டும் பாதுகாப்பு கேட்குறோம். ஏன்னா நமக்கு நண்பர்கள், நல்ல நண்பர்கள் அமைவது ரொம்ப பெரிய விஷயம். நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைக்கணும். கெட்ட நண்பர்கள் அமைஞ்சிச்சுன்னா அவங்க வழி போயிடுவோம், நம்மளை வழிக்கெடுத்து விட்டுருவாங்க, எதுவுமே நம்மளை நல்ல காரியங்களை செய்ய விட மாட்டாங்க. ஆனால் ஒரு நல்ல நண்பர் நமக்கு அமைந்து விட்டால் நாம் கெட்ட வழியில் போனாலும் நம்மளை பிடிச்சி இழுத்து நேரான வழிக்கு கொண்டு போவாங்க. வா தொழுவ போகலாம், குரான் ஓதலாம், திக்ரு எடுக்கலாம் சொல்லிட்டு நல்ல விஷயங்களை சொல்லி தருவாங்க. அப்போது தீய நண்பரை விட்டு நாம் இந்த துவாவில் பாதுகாப்பு கேட்கிறோம். இதன் மூலம் நமக்கு நல்ல நண்பர் கிடைக்கலாம். தங்கும் ஊரில் தீய அண்டை வீட்டார் அமைவதை விட்டும், அதாவது நம்ம இருக்கிற அந்த ஊர், நாம் இருக்கிற வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல பக்கத்து வீட்டுக்காரவங்க, அதாவது நல்ல அண்டை வீட்டார் அமைய துவா கேட்க சொல்லி நபி அவர்கள் நமக்கு ஒரு துவாவையும் கற்று தந்துள்ளார்கள். அப்படி கெட்டவங்களா நம்மளுக்கு அமைஞ்சிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு நிம்மதியே இருக்காது. அவங்க மூலமாக தினம் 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 பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த நாளையும் அவங்க கெடுத்துருவாங்க. நைட்டு அதனால தூக்கமும் போயிடும். ஒட்டு மொத்தம் நம்ம வாழ்க்கையே கெட்டு போயிடும். இதனால மனசுல நிம்மதியே இல்லாமல் போயிடும். நம்ம இருக்கிற இடம் வீடு, வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கணும். அந்த நிம்மதி இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க கெட்டவங்களா இருந்தால் அது எல்லாத்தையும் பறிச்சிரும் அந்த நிம்மதியை. அப்படிப்பட்ட ஒரு தீங்கிலிருந்தும் இந்த துவாவில் நாம் பாதுகாப்பு கேட்குறோம். நம்முடைய எல்லா தீயதிலிருந்தும் பாதுகாப்பு கேட்குறோம். இந்த துவாவின் மூலமாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தருவான். இந்த துவாவை நாம் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது அந்த நாள் நமக்கு நல்ல நாளாக அமையும். அந்த இரவு நல்ல இரவாக அமையும். ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரமாக நமக்கு இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இப்படி எல்லா நல்லதும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். நீங்கள் பயணத்தில் இந்த மாதிரி ஓதிட்டு போகும்போது, அதாவது வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போகிறீங்க, எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, அப்படி ஓதிட்டு போகும்போது அந்த நாள், அந்த நேரம், அந்த இரவு சொல்லிட்டு உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாமே நல்லவங்களாக உங்களுக்கு அமைவாங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மி யௌமி சூஇ வமில் லைலத்தி சூஇ வமின் சாஅத்தி சூஇ வமின் சாஹிபி சூஇ வமின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் யௌமி சூஇ வமில் லைலத்தி சூஇ வமின் சாஅத்தி சூஇ வமின் சாஹிபி சூஇ வமின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் யௌமி சூஇ வமில் லைலத்தி சூஇ வமின் சாஅத்தி சூஇ வமின் சாஹிபி சூஇ வமின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமஹ். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஒவ்வொரு நாளும் ஓதிட்டு வரும்போது அந்த நாளில் தீங்கிலிருந்து, அந்த நேரத்தின் தீங்கிலிருந்து, அந்த இரவின் தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். தீய நண்பரும் உங்களை நெருங்க மாட்டாங்க. நல்ல ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களும் அமைஞ்சு வருவாங்க. எல்லாமே கைகூடி வரும். நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து, தீங்கிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவான். பாதுகாப்பு துவாக்கள் சொல்லிட்டு நிறைய இருக்குது. நம்முடைய பாதுகாப்புக்காக நபி அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள் நிறைய துவாக்களை. அதை தினமும் வழக்கமாக நாம் ஓதி வரும்போது பல ஆபத்துகளிலிருந்து, தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறலாம். அதில் ஒன்று தான் இந்த துவாவும். இதை நீங்கள் விருப்பப்பட்ட தினமும் ஓதிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஊருக்கு எங்காவது போகும்போது அவசியம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து தீங்கிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.